அவனும் நானும் அத்தியாயம்-13. கல்லூரியின் கேண்டீனுக்கு வெளியே போடப்பட்டிருந்த மர பெஞ்சில் அமர்ந்திருந்தவாறு அரட்டை அடித்துக் கொண்டிருந்தனர் கீர்த்தனாவும் அவளது தோழிகளும். ஏ கீர்த்து, இந்த வீக்கெண்டாச்சும் எங்கள் கூட வெளியே வருவியா மாட்டியா? நான் தான் உங்ககிட்ட முதல்லயே சொல்லியிருக்கேனே, இந்த வீக்கெண்டுன்னு இல்லை, எந்த வீக்கெண்டும் நான் எங்கேயும் வரமாட்டேன். அந்த 2 நாளுமே மொத்தமாக என் குடும்பத்துக்காக நான் செலவிடுற நேரம். அதனால் அந்த 2 நாட்களுக்கு மட்டும் என்னை தொந்தரவு பண்ணாதீங்க ப்ளீஸ். இவளை பற்றி தான் உனக்கு தெரியுமே பிரீத்தி, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் உன் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க என்று சௌமி கோபமாய் கொந்தளிக்கவும், ஹேய், நான் என்ன உங்கள் கூட வெளியே எங்கேயுமே வரமாட்டேன்னா சொன்னேன்? சனி ஞாயிறு மட்டும் என்னை எதுக்கும் கேட்காதீங்கன்னு தானே சொன்னேன். சரிம்மா சரி, இனி உன்னை வீக்கெண்டில் நாங்கள் தொந்தரவு பண்ணல, போதுமா? அதை கொஞ்சம் சிரிச்சிட்டே தான் சொல்லேன்டி. போதுமா? இதுக்கு நீ சிரிக்காமலே இருந்திருக்கலாம். உங்கள் சண்டையை அப்புறமா ஆறுதலாய் வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு ஏதாச்சும் கூலாக குடிக்கணும் போல இருக்குது. ஐஸ்கிரீம் குடிக்கலாமா? நீங்கள் 2 பேரும் வேணும்னா ஐஸ்கிரீம் குடிங்க, நான் காஃபி குடிக்கிறேன் என்று அறிவித்தாள் கீர்த்தனா. நீ இருக்கியே, உன் டேஸ்ட் ஏண்டி இப்படி எல்லாத்துலேயுமே வித்தியாசமாகவே இருக்குது? யாராவது உச்சி வெயிலில் போய் காஃபி குடிப்பாங்களா? யார் குடிக்கிறாங்களோ இல்லையோ, நான் குடிப்பேன். அது வித்தியாசமாக இருந்தால் இருந்துட்டு போகட்டும். என்னவோ போ, உன் கூட இத்தனை வருஷமாக பழகிறோம், ஆனாலும் உன்னையும் உன் டேஸ்டையும் புரிஞ்சுக்கவே முடியலை. உண்மைதான், அவளோடு பழகிய அனைவருமே சொல்கின்ற விஷயம்தான் அது. அவளை முழுமையாக புரிந்து கொள்வதென்பது சற்று கடினமானதொன்றுதான். அவளது குடும்பத்தினருக்கு கூட என்றுமே அவள் புரிந்து கொள்ள முடியாத புதிர்தான். சரி, நீ இங்கேயே இரு, நாங்கள் 2 பேரும் போய் வாங்கிட்டு வர்றோம். சரி. அவர்கள் சென்றதும் என்ன செய்வதென்று தெரியாது சுற்றுமுற்றுமாய் பார்வையை சுழல விட்டு கொண்டிருந்தவள் அப்போதுதான் அவளிற்கு சற்று தூரமாய் தனியாக அமர்ந்திருந்த அவனை கண்டுகொண்டாள். அட, நம்ம வாட்டர் பாட்டில் சார் என்ன எப்போவுமே தனியாகவே சுற்றிட்டு இருக்காரு என்று அவனை பற்றி மனதில் எண்ணமிட்டு கொண்டவள் அவனிடத்திலிருந்து பார்வையை விலக்க முயன்றாள். ஆனாலும் சுற்றி சுற்றி அவளது பார்வை அவனிடத்திலேயே நிலைத்து நின்றது. ஏனென்று தெரியாமலே அவளின் பார்வை அவனையே வட்டமிட்டு கொண்டிருந்தது. அவனை அவள் 3வது தடவையாக காண்கிறாள். இந்த 3 தடவைகளுமே அவன் முகத்தில் அவள் புன்னகையின் சாயலையே கண்டதில்லை. இவன் ஏன் எப்போ பார்த்தாலும் முகத்தை உருன்னே வச்சிருக்கான்? கொஞ்சமாச்சும் சிரிச்சானா பார்க்க அழகாதான் இருப்பான் என்று அவளை அறியாமலே அவள் மனதில் அப்படியோர் எண்ணம் ஓடவும் திடுக்கிட்டு நிமிர்ந்தவள் மனதை அடக்கி அவனிடத்திலிருந்து அவள் விழிகளை விலக்க முயன்ற அதே நேரத்தில் சரியாக அவன் விழிகள் மேலுயர்ந்து அவள் விழிகளை சிறைப்பிடித்து கொண்டன.
ஏற்கனவே அவன் மேலிருந்து பார்வையை திருப்ப முடியாது திண்டாடி கொண்டிருந்தவள் இப்போது மொத்தமாகவே அவனது பார்வையில் அடித்து செல்லப்பட்டாள். நல்ல வேளையாக அப்போது அவனது பார்வை சிறையிலிருந்து காப்பாற்ற அவளது தோழிகள் இருவரும் வந்து சேர்ந்தனர். அங்கே யாரை பார்த்துட்ருக்க என்றவர் சௌமி அந்த பக்கமாய் திரும்பவும் அங்கே கிறிஷ் அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தான். சௌமி திரும்பும் போதே அவளை தடுத்து கொள்ள முயன்றவள் நல்ல வேளையாக கிறிஷ் இடையில் வந்ததில் தப்பித்து கொண்டாள். ஹலோ கேர்ள்ஸ், என்ன ஃப்ரீ டைமா? ஹாய் சார். ஆமாம். எது சாரா? எனக்கு அழகாய் ஒரு பேர் வச்சுருக்காங்கம்மா, அதையே சொல்லி கூப்பிடுங்க, இந்த சார் மோரெல்லாம் வேண்டாம். ஹஹா, ஓகே கிறிஷ். ம் குட். ஆமாம், உங்கள் மற்ற ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு? அன்னைக்கு சும்மா பட்டாசு மாதிரி வெடிச்சாங்க, இன்றைக்கி என்னடானா அமைதியின் சொரூபமாய் உட்காந்துட்ருக்காங்க. இதை நீங்கள் அவகிட்டயே நேரடியாய் கேட்கலாமே. அதுக்கு என்ன கேட்டுட்டா போச்சு. என்னதான் அவனது பார்வை வட்டத்திற்குள்ளிருந்து அவளை அவளது தோழிகள் காப்பாற்றியிருந்தாலும் அவனது விழிகளிற்குள் தொலைந்து போன அவளின் விழிகளை மீட்டுக்கொள்ள முடியாது அவள் தவித்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் அவர்கள் கதைத்தது எதுவுமே அவளின் காதினில் ஏறவில்லை. எதுவோ மாய வலைக்குள் சிக்கிக்கொண்ட சிறு குழந்தை போலிருந்தவளை சௌமிதான் இறுதியில் நிகழ் உலகிற்கு மீட்டெடுத்து கொண்டாள். ஹலோ மேடம் என்று கிறிஷ் அவள் முன்னே சொடக்கு போட்டு அழைத்தும் அவள் எந்த அசைவுமின்றி அமர்ந்திருந்தாள். இங்கே பாடுற, நாங்கள் இவரை சார்னு கூப்பிடக்கூடாதாம், ஆனால் இவர் மட்டும் எங்களை மேடம்னு கூப்பிடலாமாம். இது எந்த ஒரு நியாயம்? ஹஹா, தெரியாமல் கூப்பிட்டுட்டேன், மன்னிச்சிருங்க சௌமி என்று அவன் பவ்யமாக கையெடுத்து கும்பிடவும் அங்கே ஓர் சிரிப்பலை எழும்பியது. ஆனால் அப்போதும் கீர்த்தனா கனவுலகத்தினில்தான் சுழன்று கொண்டிருந்தாள். அட, உங்கள் ஃப்ரெண்டுக்கு என்னதாங்க ஆச்சு? நாம் 3 பேரும் இங்கே சிரிச்சிட்ருக்கோம், அவங்க என்னடானா ஏதோ யோசிச்சபடியே இருக்காங்க. உங்கள் 3 பேருக்குள்ளேயும் ஏதாச்சும் பிரச்சனையா என்ன? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை கிறிஷ், இவ்வளவு நேரமும் நல்லா தான் இருந்தாள். நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரப்போன இடைவெளியில்தான் என்னமோ நடந்துருச்சு போல என்றவாறே அவள் முதுகில் ஓங்கி ஒன்று வைத்தாள் சௌமி. ஆ, இப்போ ஏண்டி அடிச்ச? ஏண்டி இங்கே ஒரு மனுஷன் அப்பையிலிருந்து உன்னை கூப்பிட்டே இருக்காரு, நீ என்னடானா ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி உட்காந்துட்ருக்க, இதில் ஏன் அடிச்சேன்னு கேள்வி வேற என்று சௌமி முறைத்து கொள்ளவும் லேசாய் அசடு வழிந்தவள், மன்னிச்சிருங்க கிருஷ்ணா சார், ஏதோ ஒரு யோசனை, அதான் கவனிக்கல, ரியலி சாரி. அதெல்லாம் மன்னிக்க முடியாது. ஏன் என்னை பார்த்தால் உங்களுக்கு பாவமாய் தெரியலையா? ப்ளீஸ் மன்னிச்சிருங்களேன். அப்படின்னா ஒரு கண்டிஷன். என்ன? இந்த சாரையெல்லாம் தூக்கி போட்டுட்டு வெறும் கிருஷ்ணு மட்டும் கூப்பிடுங்க, மன்னிச்சிடுறேன். அட இவ்வளவுதானா கிருஷ், போதுமா? ஆ ஆ, இப்போதைக்கு இது போதும் என்றவன் சிறிது நேரம் அவர்களோடு உரையாடிவிட்டு விடை பெற்று கொண்டான். ஆமா, யாரடி இவன் என்று அவன் அந்த பக்கமாய் செல்லவும் இந்த பக்கமாய் பிரீத்தி அவர்களது காதை கடித்தாள். அன்னைக்கு இவகிட்ட ஒருத்தர் இலவசமாய் திட்டு வாங்கினார்னு சொன்னேனே, அந்த அவர்தான் இவர்.
ஏண்டி அவரை பார்த்தாலே பாவமாக இருக்கு, அவரை போய் அன்னைக்கு அந்த திட்டு திட்டினாய்? நான் என்ன வேணும்னேவா போய் திட்டினேன்? ஏதோ தெரியாமல் நடந்துடுச்சு. இந்த பேச்சை விட்டுட்டு சீக்கிரமாய் ஐஸ்கிரீமை குடி, கரைஞ்சிட போகுது என்று சௌமி ஐஸ்கிரீமின் பக்கம் கை காட்டவும் அத்தோடு அங்கே வார்த்தைகளிற்கான முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. சௌமியும் பிரீத்தியும் ஐஸ்கிரீமை சுவைப்பதில் கண்ணாயிருக்க கீர்த்தனாவின் விழிகளோ மீண்டும் அவனை தேடும் வேலையில் இறங்கியது. ஆனால் அவன் அப்போதைய இடத்திலிருந்து இப்போது காணாமற் போயிருந்தான். அது அவளிற்குள் காரணமின்றியே மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்க எப்போதும் அவளிற்கு கசக்காத அந்த காப்பி கூட அப்போது அவளிற்கு மிகவும் கசப்பாய் தோன்றியது. ஆனால் மறைவாய் நின்று அவளின் தேடலை ரசித்து கொண்டிருந்தவனிற்கோ அந்த தருணம் இனித்தது. எப்போதும் சிடுசிடுவென்றே இருக்கும் அவனின் முகம் அவளின் ஆசைப்படியே புன்னகையில் மலர அங்கே இரு உள்ளங்கள் எழுதப்போகும் கவிதைக்கான தொடக்கப்புள்ளி அழகாய் வரையப்பட்டது.